ஓம் தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதகா தேவ தேவ ஜெகநாதா வம்சவிருத்தி கர பிரபு தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம். மீண்டும் சொல்கிறேன். ஓம் தேவகி சுத கோவிந்த வாசுதேவ ஜெகத்பதே தேகிமே தனயம் கிருஷ்ண துவாமகம் சரணம் கதகா தேவதேவ ஜெகநாதா வம்சவிருத்தி கரப்பிரபு தேகிமே தனயம் சீக்கிரம் ஆயுஷ்மந்தம் யசஸ்வினம். இது நல்ல குழந்தை பாக்கியத்தையும் குழந்தை பெற்றவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான திடத்தையும் கொடுத்து சர்வ ஞான வல்லமையை கொடுக்கின்ற அற்புதமான சந்தான கோபால மந்திரத்திலே ஓம் க்ளீம் கிருஷ்ண க்ளீம் என்கின்ற மூலாதார மந்திரத்தை மூல மந்திரத்தை ஓதி, அதாவது சுகுமார கிருதம் என்கின்ற நெய்யினால் ஹோமம் செய்வதும், அந்த சுகுமார கிருதத்தை கணவன் மனைவி இருவரும் உண்டு வந்தால், துளி துளி விடியற்காலையில் சாப்பிட்டு வந்தால் நல்ல சத்புத்திர சந்தான பாக்கியம் கிடைக்கும். குழந்தையே இல்லை என்று இயங்குகின்றவர்கள் பல ஆயிரம் பேர், பல கோடி பேர் சொல்லலாம். இது பல கர்ம வினைகளின் தொகுப்பே ஆகுமே தவிர வேறு எதையும் நினைத்து கலங்க வேண்டாம். ஜாதகத்திலே பஞ்சமஸ்தானம் என்ற பூர்வ புண்ணியஸ்தான ஆண்களை குறிக்கின்றது. பெண்களுக்கு 9ஆம் இடம் குழந்தை பாக்கியத்தை எடுத்து உரைக்கின்றது. ஆனாலும் குருவை மிஞ்சி எந்த ஜாதகமும் ஜோதிடமும் வேலை செய்யாது. நன்றாக வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சர்க்குரு அமைந்து விட்டால், காஞ்சி பரமாத்மா காஞ்சி மகாகனியிடம் 13 வயது கல்யாணம் ஆகிவிட்டது, குழந்தையே இல்லை என்று ஏங்கி வந்த ஒரு பெண்மணி கூறியதை இங்கே குறைந்த அளவிலே விரைவாக கூறுகிறேன். எளிமையான காரியம் இதை சொல்ல சொன்னார். அதே வருடத்தில் குழந்தை, நல்ல குழந்தை 1க்கு 2ஆக பிறந்தது. இதெல்லாம் நடந்த கதை. எதிலும் ஒரு ஆழ்ந்த நம்பிக்கை, குரு பக்தி இது இருக்கும் பொழுது அதை எல்லாவற்றிலும் நமக்கு நல்லதே கிடைக்கும். இப்படி இன்று ஒரு 4 விதமான செய்திகளை பார்ப்போம். குருவாரமாகிய நாளைக்கு வியாழக்கிழமையினுடைய பலன்கள் என்ன, என்னென்ன செய்ய வேண்டும், எப்படிப்பட்ட பலன் கிடைக்கும், யார் யாருக்கெல்லாம் வெற்றி கிடைக்கும், கல்கி பகவான் அவதாரம் எடுக்கப் போகின்றாரே, அந்த கல்கியினுடைய தரிசனத்தை முன்கூட்டியே எப்படி வால்மீகி ராமாயணத்தை முன்கூட்டியே அவர் பிறப்பதற்கு பல ஆயிரம் முன்பாகவே ராமாயணத்தை வடித்தாரோ, அதுபோல கல்கி அவதாரமானது தோன்றுகின்ற இடத்தை சித்தர்கள் முன்பாகவே ரகசியமாக பலரிடம் சொல்லிக்கொண்டே வருகின்றார்கள். அப்படி குழந்தை இல்லாதவர்களுக்கு எளிமையான பல பூஜை முறைகளில் ஒன்று, நாளைக்கு அருகில் உள்ள ஆலயங்களுக்கு வியாழக்கிழமையிலே குருஹோரை முக்கியமானது, விசேஷமானது. காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மதியம் 1 முதல் 2 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை பக்கத்திலே உள்ள அம்பாள் சன்னதிக்கு சென்று அம்பாளை வழிபட்டு முடிந்த அளவுக்கு அபிஷேக ஆராதனை, நல்ல புடவைகள், மஞ்சள் நிற புடவைகளை சாத்தி அதுபோல குறைந்தது 5 சுமங்கலிகளுக்கு நீங்கள் மஞ்சள் புடவை, மஞ்சள் ரவிக்கை மற்றும் வளையல், கண்மை, தேங்காய், இது போல வெற்றிலை பாக்குடன் முழு மட்டை தேங்காயை வைத்து அதை இந்த தேங்காயை சுற்றிலும் தொடுத்த மல்லிகைப்பூவை நன்றாக சுற்றி அவர்களை அதே ஆலயத்தில் உட்கார வைத்து அம்பாளாக, அந்த பரமேஸ்வரியாக, சர்வ வல்லமை உள்ள அகிலாண்டேஸ்வரியாக அவர்களை நினைத்து நீங்கள் வேண்டிக் கொண்டு அப்படியே அந்த தலப்பு என்கின்ற புடவினுடைய முந்தானையிலே அம்பாளிடம் வைத்து அதை எடுத்து அவர்களிடம் அதை சேர்த்து விட்டால் உடனடியாக நல்ல குழந்தை பிறக்கும். எப்படிப்பட்ட பரிகாரம் செய்து சலித்து அழுத்து முடியாமல் போனவர்களுக்கு நல்ல குழந்தையை கொடுத்த எத்தனையோ அற்புதங்கள் நடத்தி கொண்டு தான் இருக்கின்றார்கள். குருவாரமானது நல்ல குழந்தை வாரம், நல்ல வரம், குழந்தை வரம் கிடைக்கின்றது. பொருள் வளம், நிறைய காசு பணம், தரித்திரமற்ற வரம். குருவனுடைய பல கோடி சித்தர்கள் ஜீவசமாதி அடங்கிய ஜீவசமாதி, திருவிருசல், பிருந்தாவனம், அதிஷ்டானம், இப்படிப்பட்ட இடங்களிலே நாளைக்கு வணங்கி அன்னதானத்துடன் எலும்புச்சம்பட தானத்துடன் பூர்த்தி செய்வதும், இப்படி அவரவர்கள் குலதெய்வத்தை வேண்டி வணங்குவதும் நல்ல சந்ததி விருத்தியை தரும். இப்படி மேலும் மதுரை மாநகரை தெரிந்து கொண்டவர்கள், தெரியாமல் இருப்பவர்கள், அவர்களெல்லாம் நாளைக்கு செல்லக்கூடிய இடம் மதுரையில் உள்ள, அதாவது சொக்கநாதர் ஆலயத்திலே அவருடைய சன்னதியிலே உள்ள அதாவது துவஜஸ்தம்பம்
ஜெராக்ஸ் எடுத்து என்ன?
நந்தியினுடைய அருகில் உள்ள தாயம்மாள்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அந்த நந்தி மண்டபத்துக்கு இடது பக்கம் ஒரு அம்பாளை ஒரு பாவாடையை போட்டு மறைத்திருப்பார்கள். அந்த அம்பாளை வணங்கி அங்கே முன் அனுமதி பெற்று 2 நெய் தீபத்தை ஏற்றி 3 முறை வலம் வந்த அந்த தூணை, தாயம்மா தாயம்மா எனக்கு நல்ல குழந்தையை தாயம் தாருமம்மா தாருமம்மா வேண்டி 3 வாரமோ 3 முறையோ 3 நாளோ இதை செய்தால் அதே நாளில் அதே வாரத்தில் அவர்கள் குழந்தை பாக்கியத்திற்கான கர்ப்பம் அடைந்து விடுவார்கள். இது நமக்கு கை வந்த பிரசாதம். எத்தனையோ பேர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், பல பேருக்கு சொல்லுங்கள் என்று சொன்னோம், செய்யவில்லை. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே நாம் மீனாட்சி சன்னதியை தரிசனம் பண்ணுங்கள். பிறகு சொக்கநாதர் ஆலயத்திற்கு போகும்போது அங்கே அக்னி வீரபத்தர், அகோர வீரபத்தர், கொடிமரம், நந்தி, துவாரபாலகர்கள் உள்ளே செல்ல வேண்டாம். அதற்கு முன்பாக இடையிலே பார்த்தால் ஒரு தூணிலே பெரிய ஆஞ்சநேயர் வளர்ந்து கொண்டே இருப்பார். அதையும் தரிசனம் பண்ணுங்கள். அதற்கு நேராக ஒரு அம்பாள் அந்த தூணிலே ஒரு பாவாடை மட்டும் கட்டி முகம் மட்டும் தெரிகின்ற அம்பாளுக்கு பேர் தாயம்மாள். தாய்மை அடைய வைக்கின்ற அம்பாள் தாயம்மாள். இப்படி நாளைக்கு அதை செய்வதும் நல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகும். இப்படிப்பட்ட நாட்களிலே இப்படி பொதுவாக நாம் என்ன செய்கின்றோம்? நாளைக்கு வியாழக்கிழமையிலே குருவாரமாகிய வியாழக்கிழமை ஒரு முறை நமக்கு கிடைப்பது நல்ல பாக்கியம் என்று நினைக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக குருவாரத்தில் சில குறிப்பிட்ட நட்சத்திரங்கள் சேர்ந்து வரும் நாட்களிலே பூஜைகள் அளப்பரிய பலன்களை அள்ளி அள்ளி தரும். பொதுவாக அஸ்வினி நட்சத்திரம் சக்தி வாய்ந்த மருத்துவ நட்சத்திரம். நாளைக்கு மருத்துவ சக்தி நிறைந்த வைத்தியநாத சுவாமி, வைத்தீஸ்வரன், தன்வந்திரி இப்படி வைத்திய சக்தி நிறைந்த இடங்களில் வழிபடுவதும், அப்படி குருவாரம் வியாழக்கிழமையிலே அஸ்வினி நட்சத்திரம் கூடும் நாளில் மாலா சதுர்த்த சக்திகள் என்ற அற்புதமான ஒரு சக்திகள் பரவெளியிலே அப்படியே வர இருக்கின்றது. இப்படிப்பட்ட நாட்களிலே நீங்கள் ருத்ர பாதங்கள் உள்ள ஸ்தலங்களிலே, அதாவது திருவண்ணாமலையிலே 8 திசையிலும் ருத்ர பாதங்கள் தெரியும். அதே மாதிரி திருவெண்காடு, அங்கே ருத்ரபாத தரிசனம் பார்க்கலாம். பேரையூர், புதுக்கோட்டை அருகிலே பேரையூர், ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களிலே உள்ள ருத்ர பாதங்களுக்கு சிவபெருமானுடைய பாதத்துக்கு ருத்ர பாதம் என்று சொல்வார்கள். உரிய முறையிலே நீங்கள் அபிஷேக ஆராதனைகளை மனமாற நிறைவேற்றி அதற்கு மஞ்சள் ஆரஞ்சு வண்ண ஆடைகளை அங்கே தானமாக அளித்தால் எந்த விதமான நோய் இல்லாமல் நோயின் கடுமை உடனடியாக தணிந்து ஆயுளும் பெருகி வருவதற்கு நல்ல வழி பிறக்கும். மாலா சதுர்த்த சக்திகள் எனப்படுகின்ற இந்த நாள் மீண்டும் பல மாதங்களுக்கு பிறகு வரலாம். எப்பேற்பட்ட மருத்துவ நோய், கைனோகாலஜிஸ்ட், பிள்ளைப்பேறு, குழந்தை பேறு மருத்துவர்களுக்கெல்லாம் வணங்க வேண்டிய நல்ல நாள். நோய்களுக்கான கர்ம வினைகள் எவ்வளவு இருந்தாலும் அது கழியும். நோய்கள் வராமல் இருப்பதற்கு முன்கூட்டியே தற்காப்பு சக்தியை உடனே அளிக்கும். அனுபவித்தே கொண்டிருக்கும் எத்தனையோ நோய்களால் படாத பாடுபட்டு கொண்டிருக்கும் அவர்களுக்கு தக்க நோய் குண நிவாரண சக்திகளை கொடுக்கும். இதை நமது அகஸ்திய விஜயத்திலே சொல்லியிருக்கிறோம். 4 கர்ம வினைகள் மிகவும் பெருத்து நோய்களை முற்றிலும் நிவர்த்தி செய்ய முடியாமல் தவித்து கொண்டு இருப்பதே ஆக வேண்டும் என்ற நிலையிலும் நோய் கடுமையான கொடுமைகளை தணித்து நோயின் கொடுமைகளை தாங்குவதற்கான நல்ல சக்திகளை, வலி வந்தாலும் தாங்க முடியும், அப்படிப்பட்ட சக்திகளையும் இறைவன் கொடுப்பான். இந்த 4 சதுர்த்த குண பல மருத்துவ சக்திகள் அப்படியே திரண்டு வரும் நாளே நாளைக்கு மாலா சதுர்த்த சக்திகள் நிறைந்த அஸ்வினி நட்சத்திரம் கூடும் குருவாரமாகும். ஆஸ்துமா, நீரிழிவு, புற்றுநோய், கேன்சர் போன்ற கடுமையான நோய்களால் நெடுங்காலமாக அதற்கு விடிவே கிடைக்காமல் வாழ்கின்றவர்கள், அதை நினைத்து வாடி வதங்கிக் கொண்டு இருப்பவர்கள், இப்படிப்பட்ட நாட்களை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டு அதை குருவருளுடன் உங்களுடைய குருவை வேண்டிக் கொண்டு அந்த இறைவனையும் அவருடைய அருளையும் பெற முயலுங்கள். இப்படி திருக்கணித முறைப்படி நாளைக்கு விசுவாவசு வருஷம் ஆடி மாதம் 30ஆம் தேதி 14 ஆகஸ்ட் 2025 பகல் 9:07 முதல் வெள்ளிக்கிழமை சூரிய உதயம் வரை அஸ்வினி நட்சத்திரம் கூடும் குருவாரமாக வியாழக்கிழமையாக கிடைப்பது. இப்படி நல்ல சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் பொழுது அதை உரிய முறையிலே அதை பயன்படுத்தி கொள்ள முயலும் நிலை வர வேண்டும். எதையும் குரு நம்பிக்கையுடன் செய்தால் வெற்றி உங்களுக்கே. அப்படி பழங்களிலே பல பழங்கள் இருக்கின்றது. குழந்தையே இல்லாதவர்கள் வயிற்றிலே சில பூச்சிகள், பல தொந்தரவுகள் கர்ப்பப்பையை தாக்க இருக்கும். அவர்களெல்லாம் துரியன் பழம் என்கின்ற பழம் பல இடங்களிலே கிடைக்கும். திண்டுக்கல் இந்த மாதிரி பல முக்கியமான பெரும் கடைகளே துரியன் பழம் என்கின்ற சின்ன பலாப்பழம் போல இருக்கும். அதை வாங்கி இறைவனிடம் படைத்துவிட்டு முழுமையாக ஒரு பெண் சாப்பிட்டால் துரீத சக்திகள் கிடைத்து நல்ல குழந்தைகள் கிடைக்கும். இப்படி மேலும் விளக்கங்களுக்கு நீங்கள் இங்கே தொடர்பு கொள்ளுங்களேன். 9488765604, 9488765604, திரு வெங்கடகிருஷ்ணன். மேலும் எப்படிப்பட்ட கேது கிரக தோஷம், கேது மகாதசை, கேது நமக்கு ஞானக்காரனாக இருந்தாலும் வீட்டிலே வம்பு சண்டைகள் அதிகமாக இருக்கும். மாமனார் மாமியார்கள் எதை சொன்னாலும் மருமகளோட சண்டையிடுவார்கள். இல்லது மாமனாரிடம் மாமியாரிடம் மருமகள் போடும் சண்டையோ அளவற்றதாக சில இடங்களிலே திகழ்ந்தாலும் அவர்களுக்கெல்லாம் நல்ல வைராக்கிய சிந்தனையும் மூட்டு சம்பந்தமான எலும்புக்குள் உள்ள ஒரு மஜ்ஜை என்கின்ற பொருள் குறைந்தால் உடம்பு வியாதி வருகின்றது, உடல் பலம் குறைகின்றது. கண் திருஷ்டியினால் பொறாமையினால் பல பேர் பாதித்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களெல்லாம் நீங்கள் அழகாக எளிமையாக கையிலே மோதிரமாக பூனைக்கண் என்று சொல்வார்கள். அதுபோல புலிக்கண், டைகரை என்கின்ற அற்புதமான சக்தி வாய்ந்த, மிக மிக சக்தி வாய்ந்த அந்த கற்களை மோதிரத்தில் செய்து அதை போட்டு தக்க பூஜை செய்து மோதிரம் செய்யுங்கள். மோதிரம் செய்து போடுவது ஒரு முறை, ஒரு குரு மூலமாக அதை வாங்கி நீங்கள் அணிவது வாழ்க்கையிலே பல பேர் நடுப்புற மாட்டிக்கிட்டு கஷ்டப்படுகின்ற மருமகள், மருமகன் மற்றும் மாமியார் மாமனார்கள் ஒற்றுமையுடன் இருப்பதற்கு நல்ல நாளாக நாளைக்கு வியாழக்கிழமை நமக்கு அஸ்வினி நட்சத்திரம் அந்த திருத்துறைப்பூண்டியிலே உள்ள பிறவி மருந்தீஸ்வரர், கும்பகோணத்திலே திருத்தேவன்குடி கற்கடநாயகி அபூர்வநாயகி கற்கடக ஈஸ்வரர், அருமருந்து நாயகி அபூர்வநாயகி என்று சொல்வார். திருமழப்பாடி வைத்தியநாத சுவாமி கோவில் மற்றும் மதுரை ஸ்ரீவில்லிபுத்தூர் அருகே உள்ள சக்தி வாய்ந்த வைத்தியநாதர் ஆலயம், பரியாப்பட்டி மருந்தீஸ்வரர், மாயவரம் சீர்காழி அருகிலுள்ள தையல் நாயகி உடனுடைய மருந்தீஸ்வரர், பூந்தமல்லி ஸ்ரீ சக்தி வாய்ந்த வைத்தியநாத சுவாமி மற்றும் திருவான்மியூர் திரிபுர சுந்தரி ஸ்ரீ மருந்தீஸ்வரர் மற்றும் அமிர்த மிருத்யுஞ்சய பாலாம்பாள் சமேத ஸ்ரீ அமிர்த மிருத்யுஞ்சேஸ்வரர், பெரும்பண்ணையூர் திருவாரூர் கும்பகோணம் மார்க்கத்திலே உள்ள பெரும்பண்ணையூர் அருகில் உள்ள மஞ்சக்குடிக்கு ஆற்றங்கரைக்கு வடபுறம் உள்ள சக்தி வாய்ந்த மிருத்யு தோஷத்தை, யம பயத்தை, மரண பயத்தை தீர்க்கின்ற அற்புதமான ஸ்தலங்களில் வழிபடுவது. குருவாரத்தில் நீங்கள் வெற்றியை பெற்று விடுவீர்கள். தேய்பிறையிலே செய்கின்ற பரிகாரங்கள், இறை வணக்கங்கள் ஒன்றுக்கு பல கோடியாக வந்து உங்கள் காரியங்கள் எல்லாம் ஜெயமோ ஜெயம் என்று விருத்தியாகின்ற நல்ல நாள். கஜகேசரி என்று சொல்வார்கள், காரிய சித்தி என்று சொல்வார்கள். ஜாதகத்திலே சந்திரன் இருக்கும் இடத்தில் இரண்டாம் இடத்திலே குரு பகவான் இருந்தால் கஜகேசரி யோகம் என்று சொல்வார்கள். இப்படி ரிஷபராசிக்கு சில காரியங்கள் தடைப்பட்டு இருந்தால் அவைகள் வெற்றி அடைய வாய்ப்பு உண்டு. மேலும் தனுர் ராசிக்காரர்களுக்கு கஷ்டங்களிலிருந்து அவை கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடும். மீன ராசிக்காரர்கள் மற்றும் கும்பராசிக்காரர்கள் குறைந்தது இந்த 2.5 வருட வருடம் நீங்கள் பயபக்தியுடன் உங்கள் பெரியவர்களை நினைத்து உங்களுடைய பூஜை புனஸ்காரங்களை எளிமையாக அதை செய்து வந்தால் பாதுகாப்பு சக்தி தரும். இப்படி குழந்தையே இல்லை என்று இயங்கிக் கொண்டு இருப்பவர்கள் குருவாயூரப்பனை தரிசித்து துலாபாரம் கொடுத்து அங்கே கௌபீனம் என்கின்ற பிரசாதம் கொடுப்பார்கள், நவநீதம் என்கின்ற வெண்ணெய் கொடுப்பார்கள். அதை வாங்கி நீங்கள் பிரசாதமாக ஏற்று வந்தால், மேலும் அவ்வப்பொழுது உங்களுடைய ஊருக்கு அருகிலே திருவிழாக்களிலே எத்தனையோ சிறு குழந்தைகள், ஏழ்மையான நிலைமையில் உள்ள குழந்தைகளுக்கு அவர்கள் சாப்பிடக்கூட அவர்களுக்கு கிடைக்காத மிட்டாய், நல்ல இனிப்பு இவைகளை கொடுக்கும்பொழுது அந்த குழந்தைகளுடைய பரிபூர்ண ஆசிகள் உங்களை வந்து சேரும். இரவு நேரங்களிலே பைரவருக்கு கடித்து சாப்பிடும் பொறை என்கின்ற பிஸ்கட்டை போடும்பொழுது பைரவ சாப தோஷங்கள் நீங்கி நல்ல குழந்தைகளை அந்த பைரவ லோகத்திலிருந்து நமக்கு கிடைக்க வழிவகைகள் செய்வார். இப்படி பல கோடி ரகசியங்கள் கொண்ட டைகரை மோதிரமானது இதே மேலே சொல்லப்பட்ட நம்பர் 9488765604 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இப்படி ஒவ்வொரு ஆலயத்திலும் பல கோடி ரகசியங்களே இருக்கின்றது. ஏதோ மேம்போக்காக சொல்வதை விட அதை பற்றி சொல்பவர்கள் கருத்தாக கொஞ்சம் பொறுமையாக ஒளிமதியை பற்றி கேள்விப்பட்டோம், அதை இன்னும் நீண்ட நெடியிலே விளக்கமாக சொல்லும் பொழுது ஒவ்வொரு ஸ்தலத்திலும் ஒவ்வொரு பித்திருக்கள் மண்டலம் இருக்கின்றது, சூரிய சந்திர நட்சத்திரங்கள் இருக்கின்றது. அங்கே என்னென்ன செய்து நமது கர்மாவை பிராரப்த சஞ்சித பிராரப்த ஆகாமி மூன்று விதமான கர்மாக்களையும் ஒரு சேர கழித்து விட்டால் அப்புறம் வாழ்க்கையானது போதும் என்கின்ற மனம் வந்துவிடும். அதற்காக எதிர்வரும் மாலையபட்ச தர்ப்பணம் 15 நாளும் பிரம்மோற்சவம் போல நடக்க இருக்கும் இடமானது திருச்சி லால்குடி அருகிலே பூவாளூர் குங்கும சௌந்தரி உடனாய திருமூலநாதர் மகாலிங்கேஸ்வரர். அங்கே கிடைக்காத சக்தியே கிடையாது. கயாவை விட கோடான கோடி பலன்களை இந்த வருடம் நமக்கு சித்த பெருமாள்கள் சர்க்குரு ஸ்ரீலஸ்ரீ வெங்கட்ராம சித்தர் அவர் சொல்லியபடி பல கோடி லோகங்களிலிருந்து பித்திருக்களுடன் ஏன் அந்த பரமாத்மாவே வந்து அந்த தர்ப்பணங்களை ஏற்று உங்களுடைய பித்ருமண்டலங்களுக்கு செல்லும் எத்தனையோ நீங்கள் செலுத்த வேண்டிய கைங்கரியங்களை செய்வார்கள். மேலும் இப்பொழுதே ஒரு முடிவு சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். யாரும் இறந்தவர்களுக்கு வழிநெடுக ரோடுகளிலே அந்த பிரேதத்தின் மேலே வீசி எறிகின்ற பூவானது பல கோடி சாபங்களை வீசி எறிந்தவர்களுக்கும் அந்த பிரேதம் அந்த இறந்தவருடைய குடும்பத்தையும் பேய் பிசாசு பில்லி சூனியம் என்று நிழல் ஆட்டான ஆட்டம் ஆட்டும். இவர்களெல்லாம் கொஞ்சம் தவிர்த்து நீங்கள் போடுகின்ற மாலையோ எதுவாக இருந்தாலும் அதே இடத்தில் எடுத்து ஓரமாக வைத்து அதை ஆற்றிலோ குளத்திலோ விட்டுவிடுங்கள். சாலைகளிலே பல பேர் மிதிப்படும் அளவுக்கு போடாதீர்கள். ஏனென்றால் அப்படி போட்டவர்கள் எல்லாம் இன்று பலவிதமான வியாதிகளிலும் நோய் நொடிகளிலும் பேய் நடமாட்டம் என்று நிழல் நடமாட்டம் என்று வருத்தப்பட்டு கொண்டு இருக்கின்றார்கள். அதற்காக இது போட்டு பெருமையாக கொண்டாடப்படாது. அவர்கள் அமைதியான சாந்தமான வாழ்விற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்யுங்கள். அப்படியும் எனக்கு ஆசை தாங்கவில்லை என்று நினைத்தால் சில மூலைகளிலே, 4 மூலைகளிலே காகித பூக்களை, அந்த அப்ப கூட அது தவறுதான், காகித பூக்களை ஒரு புஷ்பாஞ்சலியாக செய்யலாமே தவிர இறைவனுக்கு போடக்கூடிய, சாத்தக்கூடிய, வழிபடக்கூடிய அந்த பூவை இறைவன் அடி சேர்வோருக்கு போட்டால் அவர் எங்கே போய் சேர்வார்? இறைவனடி சேர்வாரா? தேவையற்ற நரக வேதனை அந்த குடும்பங்களே அடைந்து கொண்டிருக்கிறது. பல பேர் சொல்வதை இங்கே பல வருடங்களாக யோசித்து உங்களுக்கு சொல்லுகின்றோம். இப்படி நீங்கள் செய்வீர்களானால் கண்ணீர் அஞ்சலி என்கின்ற ஒரு போஸ்டை ஒட்டாதீர்கள். நாம் அஞ்சலி செலுத்துவதெல்லாம் அவர்களுக்காக. பைரவ சன்னதியிலே, ஆலயத்திலே பைரவருக்கு விளக்கு போடுங்கள். அந்த இறந்தவருடைய வீட்டுக்கு தேவையான உதவிகளை, பொருள், பணம், தானியம், அரிசி, உப்பு இவைகள்லாம் வாங்கி கொடுத்து உதவுதான் உண்மையான நட்பே தவிர, ரோட்டிலே பல பேர் பார்த்து வேதனை அடைகின்றவரிலே பூக்களை விசிறி வீசி செல்கின்றார்கள். இதை நாட்டை ஆளும் அத்தனை பேரையும் பாதிக்கும். நாம் பெரிய அதிகாரி முதல் அமைச்சர்கள் வரை அதே வழியிலே காரிலே செல்வார்கள். அந்த பிரேத தோஷமானது அத்தனை பேரையும் பற்றி கொண்டு ஆட்டான ஆட்டாட்டும். இதற்கு வழிமுறைகள் என்னவென்றால் சித்தர்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். எது போலி, எது உண்மை, எது நல்லது, எது கெட்டது என்று எடுத்து உரைப்பது நாம் நிதானமாக யோசிக்கும் போது நாம் அதில் நல்ல விளக்கங்களை பெறலாம். இதை பற்றி விவரமாக நமது புனிதமான ஆன்மீக மாத இதழாக உங்களுக்கு அகஸ்திய விஜயம் என்கின்ற புத்தகத்தை வெளியிட்டு வருகின்றோம். 33 வருடங்களாக தொடர்ந்து உங்களுக்கு விளக்கங்களை தருவதற்கு 94 88 76 56 04 9488765604 திரு வெங்கடகிருஷ்ணனை தொடர்பு கொண்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துனுடைய அருளால் அருணாச்சலா.